இதை பாருங்க, எல்லாருக்கும் காமிச்சு மேஜிக் டமாசு அண்ணன் போட்டோ எடுக்கிறாரு. எப்படி தரமா ஒரு நூறுரூவா கொடுப்பாரு, அது ஒன்னே போதும் எனக்கு. இதை பாருங்க, எல்லாருக்கும் காமிச்சு இந்த பந்தை எடுத்து என் கையில வச்சுட்டு நான் மேஜிக் டமாஸ் காமிச்ச பிறகு எடுத்துருங்க ஐயா. அது ரெண்டு நேரம் என்கிட்ட இருக்கிறது எனக்கு ஒரு க மனக்கிளியா இருக்கும். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. இந்த பாருங்க, காலி கிண்ணம் அந்த இடத்துல மூடி வச்சு பந்தே என் கையில இருக்காது, அது உள்ள போன்னா அது போயிடும். சொன்னா நம்ப மாட்டீங்க நீங்க. நான் காமிக்கிறேன் பாருங்களேன். பரமேஸ்வரா யாடிக்கு போயினாலும் ஒன்னோடு ஒசாடுன்னு ஏன் ஜேசு. இந்த பாருங்க, அந்த இடத்துல வச்சு என் சாமி மேல தொட்டு பந்து எடுத்து என்னுடைய கையில ஊதி கொஞ்சம் போது மண் எடுத்து அதன் மேல போட்டு கட்டு கட்டுறதுக்கு வச்சுக்கின்னு இருந்த ஒரு குச்சி ஒன்று தோ இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு ஒரு கட்டு கிண்ணம் பார்த்தீங்களா, காலி கிண்ணம். எத்தனை வாட்டி காமிச்சாலும் ஒரே கிண்ணம் தான். கிட்ட வச்சு மூடுவேன், சந்தேகமா இருக்கும். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அந்த இடத்துல வச்சிடுறேன். இந்த கையில வச்ச பந்து அந்த கிண்ணத்துல போயிடுச்சுன்னா அந்த பொம்மை பேசும், கவுரு பாம்பு உயிராகும், நரி மண்டை உசுறு மாதிரி காட்டும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இது போகலைன்னா ஒண்ணு கூட நடக்காது. இதை பாருங்க, போகுதா இல்லையா அப்படின்னு. அப்படின்னா போய் பூந்துக்குச்சு. அதுல வாயில போட்டுக்கினாரு, மடியில வச்சு மறைக்கிறாருன்னு நினைச்சுக்காதீங்க யாருமே. இதை வெத்த முடிஞ்சு வந்தீங்கன்னா நானே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். இது ஒரு பெரிய சாதனையே இல்லை. பத்து விரல் பரிசோதனை. இந்த பாருங்க, பந்து போன இடம் அந்த இடத்துல. இப்போ அதில் பால் பொங்கணும், இந்த பொம்மை வாய் திறக்கணும், இந்த நரி மண்டை உசுறு மாதிரி இந்த இடத்துல ஒரு மூணு நிமிஷம் தெரியும். உசுராயி காட்டுக்கு விடுவியாப்பான்னு கேட்க போறீங்க. அந்த மாதிரிலாம் காட்டுக்கு வர்ற மாதிரியா இருந்தால் செத்து போன பணத்தெல்லாம் எழுப்பி விட்டுருவேன் நான். அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது.